என் பேர் ராணி, எழுபது வயசில் இருக்கேன் இப்போ. அக்கௌண்டன்சி +2வில் அக்கௌண்டன்சி குரூப் எடுத்தேன். ஏன்னா அக்கௌண்டன்சி குரூப் எடுத்தால் மட்டும்தான் சயின்ஸு லேபுக்கெல்லாம் போகாம நான் வீட்லேயே உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணினுன்றதுனால லேபு வந்து எங்கே போகிறது என்னன்றது கொஞ்சம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாதுன்றதுனால அக்கௌண்டன்சி இந்தியன் ஹிஸ்ட்ரி எடுத்து படித்தேன். அதுக்கு லேபுக்கு எங்கேயும் போக வேண்டாம். இஷ்டப்பட்டு படித்ததுனால எனக்கு நல்ல மார்க் வந்தது, சந்தோஷம்.
ஆரம்பத்தில்
போடி நாயக்கனூர், அது மதுரை டிஸ்ட்ரிக்டில். எங்கள் ஊர் ரொம்ப அழகான ஊர், நல்லா இருக்கும். அங்கே எஜுகேஷனும் எனக்கு நல்லா இருந்தது. இப்போ வரைக்கும் எனக்கு இங்கிலீஷ் எல்லாம் கூட ஐம்பது மார்க் வாங்கியிருக்கேன். எந்த ப்ரிப்பரேஷனும் இல்லாத போய் எழுதும்போது கூட எனக்கு தமிழில் எண்பத்தி ஒன்பது மார்க்கும் இங்கிலீஷில் ஐம்பது மார்க்கும் வாங்கியிருக்கேன்னா அது ரொம்ப பெரிய விஷயம்தான். அங்கே அந்த கிராமத்துலேயே எங்களுக்கு நல்லா தான் பேசிக் நல்லா சொல்லி கொடுத்துருக்காங்க. எனக்கு இந்த எழுபது வருஷத்துக்கு எழுபது வயசுலேயும் ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் இது எனக்கு ஞாபகத்தில் வந்து எல்லாமே எழுதியிருக்கேன். சொந்த ஃபேமிலியில் பொண்ணு பையன் மக மருமக பேரனுங்க எல்லாருமே வெல் செட்டில்டு, எல்லாரும் நல்லா இருக்காங்க. இப்போ என் பழையபடி எனக்கு அந்த சின்ன குழந்தை மாதிரி படிக்கணும், குழந்தைங்களோட சந்தோஷமா இருக்கணும் அப்படின்ற மாதிரி அடுத்த லெவலுக்கு நான் கீழே இறங்கி சந்தோஷமா எல்லாரோட இருந்துட்டு இருக்கேன். புக்குன்றது செல்ஃபு தாங்க. அது புக்கு வாங்குறேன், உட்காந்து படிக்கிறேன், எழுதுறேன், திரும்ப திரும்ப எழுதுறேன். அதுக்கு மேலே ஏதாவது நமக்கு கொஞ்சம் சந்தேகம் வந்ததுனாலும் யூடியூப்ல சொல்லித்தரத்துக்கு நிறைய பேர் இருக்காங்க. யூடியூப்ன்றது ஒரு நல்ல விஷயத்துக்கு யார் எப்படி செலவு பண்றாங்கன்றது இருக்கு. நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கு. நல்லது மட்டும் நம்ம தேடி போனோம்னா எல்லாமே நல்லதாக இருக்கும். எனக்கும் டிவி பார்க்குற பழக்கமும் எந்த ஒரு இதுவும் கிடையாது. யோகா இல்லை, இப்போ எனக்கு வீட்டுக்கு பக்கத்துலேயே லா காலேஜ் இருக்கிறதுனால கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணி எனக்கு அங்கே ஒரு சீட்டு வாங்கி கொடுத்தாங்கன்னா லா பண்ணுவேன். லாக்கு தான் ஏஜே கிடையாது, ஏஜ் லிமிட் வர ஒன்றும் கிடையாது. ஃபீஸும் ரொம்ப கம்மி. எனக்கு வீட்டுக்கு பக்கமாகவும் இருக்குது. அட்மிஷன் கிடச்சுன்னா கண்டிப்பாக படித்து நல்ல மார்க் வரும்.
ஐம்பத்தி ரெண்டு வயசுக்கு அப்புறம்
படிக்கணுன்ற அதான், அதாவது இன்னைக்கு இல்லை எனக்கு படிக்கணும்னு தோன்றது. சென்னையில் என் பிள்ளைங்க, நாங்களும் சென்னையில் இருக்கும்போது சரோஜினி வரதப்பன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சவங்க தான். அவங்க என்னன்னா பிஏ ப்ரைவேட்டாக எழுதி பாஸ் பண்ணியிருந்தாங்க. அவங்க அந்த எக்ஸாம் எழுதும்போது கூட அறுபது வருஷத்துக்கு மே அவங்களோட வயசு அறுபதுல இருக்குன்னு நினைக்கிறேன். அப்போ அது வந்து ரொம்ப அவர் மினிஸ்டர் பக்தவச்சலத்தோட பொண்ணு அவங்க, அதனால ரொம்ப பெரிய விழாவாக கொண்டாடினாங்க. இதுவும் நாமும் ஒரு நாளைக்கு அந்த மாதிரி எழுதலாம்னு நினைச்சேன். அதுக்கு சந்தர்ப்பன்றது எங்கள் வீட்டுக்காருக்கு அப்புறம் தான் எனக்கு எல்லாத்துலேருந்து நான் ஃப்ரீ ஆனேன். ஃப்ரீ ஆனதுக்கு அப்புறம் சரி படிக்கலாம்னு ஆரம்பிச்சேன்.
இப்போ படிப்பு ம்.
கண்டிப்பாக யார் வேணாலும் எப்போ வேணாலும் படிக்கலாம். அதுக்கு நமக்கு வந்து அந்த இன்ட்ரெஸ்ட் வேணும். சந்தோஷமா நம்ம எதை வேணாலும் பண்ணலாம், எதை வேணாலும் சாதிக்கலாம். இப்போ நான் யோகா பண்ணுவேன், கலரி பண்ணுவேன், எல்லாமே பண்ணுவேன். அதுக்கு வயசு எந்த தடையுமே இல்லை.
இப்போ.
சித்தா ஆல்ரெடி படிச்சுட்டேன்.
பேச பார்க்காதீங்க.
அக்கு ப்ரெஷர், அங்கு ப்ரெஷர், வர்மா, இந்த மாதிரி நம்ம உடம்போடு சம்மந்தப்பட்டதில் போனாலும் அந்த மாதிரியும் போவேன். ஆனால் அந்த காலேஜெல்லாம் எங்கே இருக்குது என்னன்னு தேடி கண்டுபிடிக்கணும். நான் எனக்கு கவர்மெண்ட்டோட சப்போர்ட் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக இன்னும் நல்லா பண்ணுவேன். ஃபுல் டைம் ஃப்ரீயாக இருக்குண்ணே. எனக்கு டிவி பார்க்கறது மற்ற எந்த ஒரு ஹேபிட்டும் கிடையாது. ஆனால் எனக்கு செய்ய வேண்டிய வேலைகளை நான் தான் பண்ணுவேன். என்னோடய சமையல், எனக்கு பர்ச்சேஸ் போகிறது, வெளியில் போகிறது வர்றது, என்னோடய மெடிசன்னா கூட கவர்மெண்ட்டு தான் ஹாஸ்பிட்டலுக்கு தான் போவேன். கவர்மெண்ட் ஃப்ரீ பஸ்ஸில் தான் போவேன். ரேஷன் கடையில் என்ன வாங்குறோமோ அவ்வளவுதான். ரொம்ப சிம்பிளான வாழ்க்கை என்னோடது. என்னோடய தேவைகள் ஆசைகளும் ரொம்ப கம்மி. யாருக்கிட்ட இருந்து எந்த எதிர்பார்ப்பும் எனக்கு கிடையாது.
இந்த.